விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, எடுத்த காரியத்தில் ஜெயம், எடுத்த காரியங்களெல்லாம் அனுகூலம் காணப்படுவது மனதில் சந்தோஷத்தை தரும். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். புதிய அறிமுகத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். தொழில் ரீதியாக சில சில மன கஷ்டங்கள் காணப்படும். அது படிப்படியாக தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் பெற்றோர் விஷயத்திலும் நிச்சயமாக ஏற்றத்தை பெறுவீர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான அமைப்பு. பயணங்களும் வெளியிடமும் வெளியிடத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளும் நன்மை தரக்கூடிய அமைப்பாக காணப்படுகிறது. அலட்சியப்படுத்தி முன்னேறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியாக அதி அற்புதமும் சந்தோஷமும் தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய மாற்றங்களோ புதிய ஒரு விஷயமோ எதிர்மறையான விளைவுகளோ ஏற்படுத்தலாம். கவனமாக இருந்து அதை சாதிக்கக்கூடியது நன்மை. சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அதி அற்புதமான ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரிய ஜெயம், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உறவு முறையில் காணப்பட்டிருந்த பலவித சிக்கல்கள் தேவையில்லாத பாதிப்பிலிருந்து நிவர்த்தி ஏற்படுத்தும். ஆவேசப்படுவதோ கோபப்படுவதோ தவிர்ப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தையும் கொடுத்த வாக்கில் டக்கென்று நடக்கக்கூடிய காரியங்களும் காணப்பட்டாலும் வார்த்தைகளை சிறிது கவனமாக கையாள்வது நன்மை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்குண்டான அனுகூலம், சுபகாரியத்திற்குண்டான ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு. லாபம், சந்தோஷம், ஏற்றம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பணவரவு, முதலீடுகளுக்கு உண்டான உத்தரவாதம், எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் தவிர்த்து கொள்வதெல்லாம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். சுபவிரிய பிராப்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. வாக்குஸ்தானத்தில் கிரக அமைப்பு சரியில்லை என்பதனால் வார்த்தைகளில் தேன் தடவை வார்த்தை மாசி மாதம் முழுவதும் மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய வாக்குவாதத்தை கொடுத்து பெரிய அளவு மனக்கசப்பையோ சங்கடத்தையோ ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் புதிய முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.